ஐயோ இது திருவள்ளூர் பஸ் யா ஓஹோ திருவள்ளூர் பஸ் கடைசி பஸ் ஸ்டாப் வராதுங்களா வரும் நாற்பத்தி எட்டு ரூபாய் அறுபதுன்னா நாளை காலையில திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற செங்கோட்டையில் போய் நிற்கும் அதுதான் இதுக்கு கடைசி பஸ் ஸ்டாப் கடைசி பஸ் ஸ்டாப் என்னது லாஸ்ட் பஸ் ஸ்டாப் எதுனாலும் மறுபடியும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டேன்

சரி இப்ப ஏறுற பஸ்லயாவது கடைசி பஸ் ஸ்டாப் கிராமமா வரட்டும் உம் ஏன்பா படிக்கட்டவங்க கீழே வைக்கக்கூடாதா இப்போ தள்ளி உட்காருப்பா கண்டக்டர் பெருசா எடுத்துக்கறீங்க லாஸ்ட் பஸ் ஒன்று கொடுங்க லாஸ்ட் பஸ் ஸ்டாப்பா ஐம்பது ரூபாயா இது மாதிரி திருவண்ணா பஸா டவுன் பஸ் ரெண்டு ரூபா இருந்தா அது போட்டோம் இந்த லாஸ்ட் பஸ் ஸ்டாப் டவுனா கிராமமா டவுன் தான் அதுவும் டவுனா சரி அடுத்த பஸ்ல ஏறி கேட்டு பாத்துக்கோ கம்பளி கேட்டாலாம் இறங்க ஊருக்கு என்ன சொன்னீங்க கம்பளி ஊர் எப்படி யோ இறங்க ஏர்ல வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க அம்புலி பேரே ஒரு மாதிரியா இருக்க நம்ம திட்டம் நிறைய வரணும்னா இந்த ஊட்டாளா இருக்கணுமே முட்டாளா இருப்பாங்களா ஊருக்குள்ள போய் பாத்துருவோம் எங்க ஊகத்தான் நல்லுங்க உழுத்துக்கிட்டு வரீங்களா ஊர் தான் உங்ககிட்ட ஒரு விவரம் கேட்கணும் உங்ககிட்ட இருக்க போயிட்டு இருக்கீங்களே

என்னங்க இது கேக்குறீங்க அதாவது வடகரைக்கு பத்து ஐம்பத்தெட்டுக்கு ஒரு வண்டி அதை விட்டா பதினொன்னு இருபத்தி மூணுக்கு ஒரு வண்டி ஏங்க இந்த இப்படி சொல்லுங்களா அது என்ன பத்து ஐம்பத்தெட்டு பதினொன்னு இருபத்தி மூணு கரெக்டா இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நிமிஷ கணக்கில் கூட கரெக்டா இருப்பாங்க உன் கேள்வி முடிஞ்சு போச்சுன்னா சொல்லு மூட்டையை வாங்கிக்கிறேன் ஐயோ கேள்வியா இனிமே உங்ககிட்ட மட்டும் இல்ல இந்த ஊர்ல யார்ட்டையும் கல்வி கேட்க மாட்டேன் அடுத்த ஊர் வடகரை அங்க போய் பார்ப்போம் எட்டு பதினொன்னு இருபத்தி மூணு அப்படி எங்க அப்பா யாருங்க சீக்கிரம் யோ கண்ணாடி நீ மாதிரி போயிட்டு

இந்த ஊர் நிச்சயம் ஒத்து வராது அடுத்த ஊரை பார்க்க வேண்டிய பன்னெண்டு முப்பத்தா இருக்கு இறங்குங்களா எந்த ஊர் சொன்னீங்க எந்த ஊரா வாவா நகரங்க அதுக்குள்ள வந்துருச்சா அப்ப சரி வாவா நகரம்

செத்து போன பேச்சு முத்து திரும்பி வந்தாலும் வருவானே ஒழிய அந்த பாண்டி பைய வரவே மாட்டான் ஓஹோ இப்ப இருக்க இந்த ஊர்ல இருக்கா எங்க பவா இப்படி போலாங்களா போலாம் போனா கோர்ட்டு குழாயெல்லாம் மாட்டிருக்கீங்க தம்பி நீங்க யாரு எங்க வீட்டுக்கு போறீங்க நான் யாருன்னு சொன்னா உங்களால அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது என்ன என் கதை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையா ஆமாங்க நூத்தி வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா என்ன ஒரு கோவில் தொழிச்சார் அதுக்கப்புறம் இப்பதான் அப்பா நான் பாக்க போறேன் ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு

செந்தில் நாத அவடை இப்ப பெருமாள் அனாத பைய பேச்சு முத்து அவன் பணத்தை எடுக்கிறதுக்கு நான் போய் நிக்கணுமா முடியாது செந்தில் பேச்சு கேட்டிய தவிர யாரும் அனாத பணம் இத வந்து நிக்கிறான் பாருல தோற மாதிரி பாண்டி பாண்டியா என்ன அப்படி பாக்குத நம்ம பேச்சு முத்து மகன் பாண்டி பேச்சு முத்து மகன் பாண்டியா பாண்டியா மறந்துட்டியா இருபத்தஞ்சு வருஷத்துல நீ எம்பிட்டு வளர்ந்துட்ட என்ன தெரியல செந்தில்

இந்த மூணு மாசம் வேலை கிடைச்சிடும் அதுக்குள்ள எங்க அப்பா பேங்க் நாளா இருந்து பேச்சு முத்து சொல்லுவான் என் மகன் எங்க இருந்தாலும் கொல்லி வைக்க வந்துருவான்னு நான் எங்க அப்பாட்டை பேசணும் கொஞ்சம் அப்படி இல்லை நீங்க பாருங்க நீங்க யாரும் யாரும் எனக்கு தெரியாது அந்த இடத்துல என்ன போய் புளி வைக்க சொல்லிட்டாங்க நானும் நானும்ங்களேன் ஆனால் பணமாக்க விரும்பலை O-ho-ho-ho-ho-ho-ho-ho-ho <laughs>